ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. நாலு மணி கிரவுண்ட்ல நெட்ஸ் ஆடிட்டு இருக்காரு. இந்த வயசுல இந்த கிரிக்கெட் ஆடுறதெல்லாம் நானே வியந்த ஒரு விஷயம்.
உடைய ஒரு பிசிக்கல் பிரச்சனை தான், பட் மனதளவில் அதோட எல்லைகளே கிடையாது. எதா இருந்தாலும் நம்ம சாதிக்கலாம்னு சொல்லி இன்னைக்கு நம்ம வந்து அதை ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டாக எடுத்து பண்ணுறோம் அப்படின்றப்போ இது பார்ட்டிசிபேட் பண்ண வந்த அனைவருமே இன்னைக்கு வெற்றியாளர்கள் தான். அனைவருக்கும் முதலில் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. அதுலயும் நிச்சயமா நீங்க சாதிப்பீங்க. அனைத்து அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த வெற்றி போட்டியை தொடங்கி வைப்பதிலும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இது உன்னோட போராட்டமா? நம்ம எல்லாரோட போராட்டம்.
உடம்பு வேணா மாறி இருக்கலாம், ஆனா மண்டையில உன்ன அதே வரி ஓடிங்க தான் இருக்குது.
இனி ஜெயிக்கிறதும் தோக்கறதும் உன் கையில தான்டா இருக்கு.
உன்னை சுத்தி நடக்கிற எல்லா விஷயத்தையும் மீறி
ஒருத்தன் ஒருத்தன் நம்மள ஜெயிச்சிட்டா இங்க மொத்த பேரும் ஜெயிச்ச மாதிரிடா.
மிக முக்கியமான விஷயம், சர்வதேச அளவில் தூத்துக்குடியில் ஒரு பெரிய கிரிக்கெட் கிரவுண்டர் போட்டுட்டு இருக்காரு. இங்கே வாலண்டியர் பண்ற எல்லா பசங்களும் வந்து நிற்கிறாங்களே குழந்தைங்க, அவங்களும் நன்றி சொல்லி மாதிரி கை தட்டுக்கணும். இன்னைக்கு ஃபுல்லாக அவங்க தான் உங்களுக்கு மோட்டிவேட் பண்ண போறாங்க, அம்பையரிங் பண்ண போறாங்க.